பாஜக வந்து அவங்களுக்குன்னு தனி, எங்களுக்குன்னு தனி ஐடியாலஜி இருக்கு, எங்களுக்கு தனி ஸ்டான்ஸ் இருக்கு. அந்த ஸ்டான்ஸை ப்ரூவ் பண்ணி நம்ம வந்து ஒரு கூட்டணி வந்தா நம்ம அதை எடுத்துக்கிறோம். நம்ம போயிட்டு வந்து உன் ஸ்டான்ஸை நான் ஃபாலோ பண்றதோ அது வந்து நம்ம என்னைக்குமே பிஜேபி வந்து கீழே இறங்கி போனதில்லை.
வெஸ்ட் பெங்காலில் வந்து நீங்கள் வெளியிட்ட அந்த வேட்பாளர் பட்டியலேருந்து வெஸ்ட் பெங்காலில் இருந்த பவன் சிங் அப்படின்றவர் வந்து கட்சியை விட்டு இப்போ விலகிட்டார்.
கரெக்ட். அவர் வந்து எதனால வழங்கினாரு? அவர் வெளியில வந்தாரு, அவரோட பர்சனல் இஷ்யூஸ். அவருக்கு நாங்கள் சீட்டு கொடுக்காம வழங்கினார். ஆக்டராலேருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து கண்டிப்பா நீங்க எடுத்து பாருங்க, அவர் ஒரு ஹியூமானிட்டேரியன் சர்வீஸா தான் பண்றாரு. அவருக்கு காசு பார்க்கவோ அவர் இதுக்கு வரல, அவரு பப்ளிக் சர்வ் பண்ண வந்திருக்காரு. கண்டிப்பா நான் சொல்றேன், திருச்சூர் ஆகட்டும் எந்த constitute is a very forceful leader. இன்னைக்கு அங்க நீங்க போய் கேரளால போய் கேட்டீங்கன்னா, ராஜ்யசபால பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அண்ட் jaisankar வந்து கண்டிப்பா வந்து வெரி இம்பார்ட்டன்ட் பீப்புள் தான் தோணும். அதனால அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கறதுல அதை வந்து லோக்சபால ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்றது வந்து முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். இதே அம்பானி அதானி, ஆன்டி அம்பானி ஆன்டி அதானின்னு ஒன்று நிக்கிறாங்க காங்கிரஸ். இதே அம்பானி அதானி இல்லைன்னா இன்னைக்கு வந்து ரேட் எல்லாம் கம்மியா இருக்குமா? இவங்க மோனோபொலி, ஃபாரின் கம்பெனிஸோட மோனோபொலியை ஸ்டாப் பண்ணாங்க. இன்னைக்கு நம்ம மக்களுக்கு பண்றாங்க, நம்ம மாஸ் பாப்புலேஷனுக்கு சர்வ் பண்றாங்க. வெதர் ரீட்டைல் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், வெதர் டெலிகாம் ஆகட்டும், வெதர் பெட்ரோலியம் ஆகட்டும், எதாகட்டும், நம்ம மக்களுக்கு நம்ம சர்வ் பண்ணும்போது தான் நம்மளோட காஸ்ட், ப்ராடக்ட் காஸ்ட் கம்மியாகும். அதனால நீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க நம்ம நாட்டுக்கு நல்லதுதான் பண்ணியிருக்காங்க தவிர இவங்க நம்ம நாட்டுக்கு கெட்டது பண்ணதில்லை. அதனால நான் வந்து இதை வந்து பிஜேபி வந்து பயந்துகிட்டு விட்ரா பண்ணிச்சோ அப்படின்னு நான் நினைக்கவே மாட்டேன். கண்டிப்பா நான் சொல்றேன், நம்ம ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட்டை ஒரு நெகோசியேட் பண்ணி தான் அதை விட்ரா பண்ணாங்க. புரியுதா? இதே எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி ஏன் மேடம் இவ்வளவு நாள் பண்ணல? அதுதான் என்னோட கொஸ்டின். இதே 6 மாசம் முன்னாடி இதே ப்ரொடெஸ்ட் திருப்பி பண்ணிருக்கலாம்ல முன்னாடியே, ஏன் எலெக்ஷன் வரும்போது பண்றீங்க?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வலதுசாரி சிந்தனையாளர் திரு Rahul அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று வந்து 195 வேட்பாளர்களுடைய பட்டியலை வந்து பாஜக வெளியிட்டிருக்கு வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில். அதில் இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் சீட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் கேரளாவில் மலப்புரத்தில் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனுடைய காரணம் என்ன? ஒரே ஒரு இஸ்லாமியர்.
இது ஏன் பெருசாகிறீங்கன்னு எனக்கே புரியல. நம்ம இஸ்லாமியர்
ஏன்னா பாஜகவுக்கு ஆல்ரெடி வந்து இஸ்லாமிய எதிர்ப்பு வந்து அப்படின்ற ஒரு பேர் இருக்குது இல்லையா?
அது டோட்டலாகவே தப்பு, இந்த பெர்ஸ்பெக்டிவே தப்பு. இன்னைக்கு இருக்கிற ஒரே பார்ட்டி பாஜகன்னு பார்த்தீங்கன்னா, இன்க்ளூசிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி தான். ஏன்னு பாருங்க, இந்துஸ் ஆகட்டும், கிறிஸ்டியன்ஸ் ஆகட்டும், சிக்ஸ் ஆகட்டும், பார்சிஸ் ஆகட்டும், இல்லை முஸ்லிம்ஸ் ஆகட்டும், எல்லாம் சேர்ந்து நம்ம ஒரு யுனைடடாக எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்குற ஒரே கட்சி பாஜக தான். ஃபார் எக்ஸாம்பிள் பாஜக தமிழ்நாடுலேயே எடுத்துங்களேன், எவ்வளோ முஸ்லிம்ஸ் இருக்காங்க? எனக்கு நான் தெரிஞ்சே ஒரு 15 பேர் நிர்வாகிகளே சொல்லுவேன். அதை தவிர ஸ்டேட் பிரசிடென்ட் யார் பிஜேபியோட மைனாரிட்டி மோர்ச்சாக்கு? நம்ம ரஹீம்.
ரஹீம்.
அதனால பாஜக வந்து ஒரு இன்க்ளூசிவிட்டியோட பார்ட்டி தான் நான் சொல்லுவேன். இந்த ஒன் கேண்டிடேட் அவுட் ஆஃப் இந்த 195 நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து நான் வந்து அது ஒரு தப்பே பார்க்க மாட்டேன். மேபி அங்க ஒரு கேண்டிடேட் தான் சூட்டபிள் ஃபார் வின்னிங். எங்களோட இது chances of winning there and proving our majority வந்து அங்கே அதுவும் இருக்கலாம். மீதி கேண்டிடேட் அங்கே அந்தந்த ஏரியாவில் ஸ்ட்ராங்காக இருக்கலாம இருக்கலாம். இல்லை இன்னொரு ஆங்கிள் பாருங்க, அந்த கேண்டிடேட் வந்து எம்பி வேணாம், they are not ready for that kind of a position. இல்லை நாங்கள் வேற பொசிஷன் தான் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் ஒரு பார்ட்டியில், அவங்களோட ஸ்டேச்சர் என்னன்னு பார்ப்பாங்க. எல்லாம் சும்மா வந்து இப்போ நான் ஒரு முஸ்லீம் கேண்டிடேட்டாக இருந்தால் அது வந்து நான் எம்பியாக கொடுக்க மாட்டாங்க யாரும். அந்த கேண்டிடேட் ரியலாக கிரவுண்டில் ஒர்க் பண்ணியிருக்காரா, அந்த கேண்டிடேட்டுக்கு பவர் இருக்கா, அந்த கேண்டிடேட்னால அடுத்த ஒரு ஒரு சப்போர்ட் வந்ததுனால ஒரு மக்களுக்கு போய் ரீச் இருக்குமா, அதெல்லாம் பார்க்கறதுனால நிறைய option like variety of things consider பண்ணணும் நம்ம ஒரு கேண்டிடேட்.
ஏன்னா கேரளாவில் இந்த மலப்புரத்துல வந்து 70% வந்து முஸ்லீம்கள் தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் பாஜக வந்து இதே தான் அந்த ஜாதி அரசியல் மாதிரி தானே இந்த மத அரசியல் நடக்குது. எந்த இடத்துல எந்த ஜாதி எந்த மதம் வாக்களிக்குமோ அவங்கள தான் வந்து பாஜக வந்து இதாக போடுவாங்க. ஸோ வந்து பாஜகவுக்கு இல்லை மோடிக்குன்ற ஓட்டு கிடையாது. அப்போ அந்த இடத்துல எந்த ஜாதியோ எந்த மதமோ அந்த ஓட்டு தான் அப்போ பாஜக.
சரி, அப்போ சிம்பிளாக கேட்குறேன், வயநாட்டில் ஏன் காங்கிரஸ்ல ராகுல் காந்தி நின்னார் போன வாட்டி? அங்கே என்ன பாப்புலேஷன்?
நாங்கள் தப்பு செஞ்சால் நாங்கள் காங்கிரஸை பார்த்து கை காட்டிடுறோம் அப்படின்னு நீங்கள் சிம்பிளாக முடிச்சிருவீங்க.
இல்லை, அதுதான் பிரச்சனை. இப்போ நாங்கள் வந்து பிளேம் கேம் பாலிடிக்ஸுக்கு இல்லை, நீங்க அங்க நின்னனால இப்ப நாங்க ஒரு சீட்டு கொடுத்ததுனால நீங்க அப்ப கேக்குறீங்க நீங்க ஜாதியை நோக்கி போறீங்களான்ட்டு. இதே வயநாட்டுல யார் மெஜாரிட்டி ஆஃப் பாப்புலேஷன்? முஸ்லிம்ஸ் தானே. ஏன் அவர் அங்க வந்து நின்னாரு? ஏன் முஸ்லிம்ஸ் காங்கிரஸ்க்கு ஓட் பண்ணுவான்னு தெரிஞ்சுதான் நின்னாரா, இல்ல அவருக்கு அவரோட ஃபேவரட் பிளேஸா?
ராகுல் காந்தி இஸ்லாமியர் இல்லையே அதுக்கு. ராகுல் காந்தி இஸ்லாமியர் இல்லை, இஸ்லாமியர் அப்படி நிற்கிறதுக்கு.
அவர் அப்ப என்ன நோக்கத்துல நின்னாரு? முஸ்லிம்ஸ் காங்கிரஸ்க்கு ஓட் தான் பண்ணுவாங்க, ஆன்டி இந்துன்னு சொல்லி தானே அவர் நின்னாரு. ஆனா அது தப்பு இல்லை. அப்ப குஜராத்ல கம்யூனிஸ்ட் ஆள் இல்லாம ஆக்கிட்டாங்க இன்னைக்கு கம்யூனிஸ்ட்.
அந்த இடத்துல கம்யூனிஸ்ட் கூட இருக்குது.
ஆனா இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் குஜராத்ல எடுத்துங்க, ட்ரூ முஸ்லிம்ஸ் அதான் சொல்லுவேனே, ஏன் இன்னும் பிஜேபிக்கு அப்போ ஓட்டு போடுறாங்க? இதே கொஸ்டின் நான் கேட்கலாம். அப்போ அந்த இதே முஸ்லிம்ஸ் வந்து பிஜேபிக்கு அப்போஸ் பண்ணி அங்க காங்கிரஸ்க்கு போடலாம்ல. ஆனா காங்கிரஸ் ஆள் இல்லாம ஆயிட்டாங்களே குஜராத்ல. ஏன் முஸ்லிம்ஸ் வந்து பிஜேபிக்கு ஓட் பண்றாங்க? பிஜேபி வந்து அந்த ஆன்டி முஸ்லிமோ ஆன்டி ரிலீஜனோ அந்த பார்ட்டியே கிடையாது. It's a very inclusive party, யார் வேணா வரலாம். ஆனா ஒன்னே ஒன்று, நாங்க வந்து இந்த நெப்போட்டிசம், டைனாஸ்ட் பாலிடிக்ஸ் இதெல்லாம் கிடையாது. எங்களோட மெத்தட் ஆஃப் சூசிங் அ கேண்டிடேட்டோ, எங்களோட method of incubating a new person into the பார்ட்டியோ, அது எப்படி இருக்கும்னா based on the talent, based on what he will contribute to the party. அதுதான் அந்த நோக்கி தான் எடுக்கிறாங்க. அதனால இது வந்து ஒரு ஆன்டி முஸ்லிம் இதாக நம்ம பார்க்க முடியாது.
As you told, nepotism அப்படின்றது வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னீங்க. இதே பாஜக வந்து ராஷ்ட்ரிய லோக் தள வந்து நீங்களே வந்து அது வந்து குடும்ப அரசியல் திமுக சொல்ற மாதிரி சொன்ன கட்சி தான் அது. ஆனால் அந்த கட்சியை இன்னைக்கு பாஜக வந்து உங்களோட அலையன்ஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்களே. ஸோ நெப்போட்டிசம் நீங்கள் என்கரேஜ் பண்ற மாதிரி தானே இருக்காங்க.
இது வந்து இந்த கூட்டணி ஆர் இந்த அலையன்ஸ் எப்படி ஒர்க் ஆகும்? ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசியில் ஒர்க் ஆகும். அந்த கிவ் அண்ட் டேக் பாலிசியில வந்து ஒரு நெப்போட்டிசம் கிடையாது. நான் வந்து உன் கூட ஃபேவரா பண்ணி நான் உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன்ட்டு தான் கூட்டணி. இதை வந்து நெப்போட்டிசமா கனெக்ட் பண்ணி நான் என்ன டைரக்டா டெபுட்டி சிஎம் போஸ்டா கொடுத்தேன்? டெபுட்டி சிஎம் போஸ்ட் கொடுத்தா நீ என்ன கேட்கலாம் நெப்போட்டிசம், உனக்கு ஒரு சான்ஸ் தான் கொடுக்குறேன்.
எனக்கு ஓட்டு வேணும் இல்லை, எனக்கு ஓட்டு வேணும், உன்னால எனக்கு ஒரு ஓட்டு கிடைக்குன்னா நீ நெப்போட்டிசம் பண்ணாலும் நீ ஊழல் பண்ணாலும் உன்னை நான் எடுத்துப்பேன் அப்படின்றத எடுத்துக்கலாம்.
அது தப்பு. அதுதான் மக்கள் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது. இப்போ நீங்க ஓட்டு நாங்க கேட்டு நாங்க நாங்க இன்னொரு கட்சியை நம்பி இல்லை. இன்னைக்கு அதை ஞாபகம் வச்சுங்க. பாஜக வந்து அவங்களுக்குன்னு தனி, எங்களுக்குன்னு தனி ஐடியாலஜி இருக்கு, எங்களுக்கு தனி ஸ்டாண்ட்ஸ் இருக்கு. அந்த ஸ்டாண்ட்ஸை ப்ரூவ் பண்ணி நம்ம வந்து ஒரு கூட்டணி வந்தா நம்ம அதை எடுத்துக்கிறோம். நம்ம போயிட்டு வந்து உன் ஸ்டாண்ட்ஸை நான் ஃபாலோ பண்றதோ அது வந்து நம்ம என்னைக்குமே பிஜேபி வந்து கீழே இறங்கி போனதில்லை. ஸோ அதனால அந்த கூட்டணிக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறோம். அந்த கூட்டணி ஜெயிச்சா நாங்களும் அதுல நம்ம சப்போர்ட் பண்ண போறோம், அவ்வளவுதான். ஸோ இதுல நான் என்ன நெப்போட்டிசம் பாக்குறேன், இது ஒரு ஃபேவர் ஆஃப் இதுதான் பண்றோம். ஆனா இந்த ஃபேவர் இது எது, it works on an alliance favour, it does not mean வந்து ஒரு நெப்போட்டிசமா நான் கூட்டு வந்தோடனே உங்க பையனை வந்து நான் வந்து டெபுட்டி சிஎம் ஆகல, இல்ல கூட்டு வந்தோடனே உங்க சன்னை வந்து ராஜ்யசபா எம்பி ஆகல. அதனாலதான் அந்த சான்ஸ். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், எனக்கு என் ஃபேமிலியில பாலிடிக்ஸ்ல யாருமே கிடையாது. நான் ஒரு ஃபர்ஸ்ட் ஜென் பாலிட்டிஷியன். ஆனா நான் என்னோட ஆம்பிஷனை நோக்கி வந்திருக்கேன். ஆனா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, இது நெப்போட்டிசமே இல்லையே. நெப்போட்டிசம் இருந்தா நான் இன்னைக்கு ஆளே இருந்திருக்க மாட்டேன் பாஜகல. ஸோ இன்னைக்கு நான் வந்து எனக்கு ஒரு
அது எந்த பார்ட்டிலையும் வந்து எல்லாரையும் அப்படி வைப்பாங்கன்னு சொல்ல முடியல. But still they have a favouritism அப்படின்றது இருக்கு இல்லையா?
ஃபேவரிசம் வந்து இருக்கு கண்டிப்பா. ஆனா அந்த ஃபேவரிசம் வந்து பிஜேபியில நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஈக்குவலா தான் பாக்குறாங்க. பயாசஸே கிடையாது. நீ உனக்கு டேலண்ட் இருக்கா, நீ என்ன பண்ண முடியும், நீ வா, நான் உனக்கு ஒரு பொசிஷன் ஏன் கொடுக்குறாங்க, அந்த பொசிஷன்லாம் செகண்டரி, இந்த பவர் பொசிஷன் செகண்டரி. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நாடு நம்ம ஸ்டேட்டை டெவலப் பண்றதுக்கு தான் நம்ம பண்றோம். அதனால கண்டிப்பா வந்து இந்த ஃபேவரிசம்னு இதை டேர்ம் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிவன் இதாக தான் நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன்.
இப்போ இதே வேட்பாளர் பட்டியலில் வந்து பத்தனம்திட்டால வந்து ஏகே ஆண்டனி அவருடைய மகன் வந்து இப்போ பாஜகல தான் இருக்காரு, அனில் ஆண்டனி. அவருக்கு வந்து பத்தனம்திட்டால வந்து ஒரு சான்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் என்ன சொல்றாங்கன்னா, அப்பாவுக்கு வந்து வர ஒரு அகேன்ஸ்டான ஓட்டை வந்து இந்த சைடு திருப்புறதுக்காக அப்படிதான் அனில் ஆண்டனிக்கு வந்து அந்த இடம் கொடுக்கப்பட்டிருக்கு.
இது வந்து இது வந்து எப்படி பார்க்கணும்னா, ஏகே ஆண்டனி எங்க இருந்தார் ஃபர்ஸ்ட்? காங்கிரஸ்ல. அவர் லாஸ்ட் வரைக்கும் எதுல இருந்தார்? காங்கிரஸ்ல இருந்தார். இப்போ அவரோட ஐடியாலஜி டிஃப்ரெண்டா இருக்கலாம், அவன் பையனோட ஐடியாலஜி டிஃப்ரெண்டா இருக்கலாம். இதே மாதிரி பிஜேபியில இப்போ ஷேசாத் பூன்வாலா இருக்காரு, அவரோட பிரதர் வந்து திருச்சி சிவா, திருச்சி பூன்வாலாவோட பிரதர் வந்து காங்கிரஸ், ஷேசாத் பூன்வாலா பிஜேபி வந்துட்டார்.
திருச்சி சிவா அவருடைய மகன் திருச்சி சூர்யா அவர்கள்.
ஐடியாலஜி டிஃபரன்ஸ் இருக்கலாம். இதை நாங்க ஒரு டார்கெட் பண்ணி பண்றோன்றது வந்து யாரு பேசுறது? இது மீடியா தான் பேசுறது. இது மீடியா பேசி இதை ஒரு டாபிக்கா கொண்டு போறது, இது ஒரு
எல்லா சைஸையும் நம்ம பார்க்கணும் இல்லை, இப்படி பண்ணலாமா அப்படி பண்றீங்களா அப்படின்னு.
அதுதான் எல்லாமே யோசிக்கலாம், கரெக்ட். ஆனா அந்த ஆங்கிள் வந்து கரெக்டான ஆங்கிள் வந்து யோசிக்கிறதுக்கு நம்ம ஒரு கரெக்ட் எல்லாமே புட் டுகெதர் ஒரு கிராஸ்வேர்ட் பசில சால்வ் பண்ணா மட்டும்தான் அது. எதுவுமே இல்லாம சும்மா பிட்ஸ் அண்ட் பீசஸ் ஒரு நியூஸா கொண்டு போய் இது வந்து ஆன்டி அகேன்ஸ்டா பண்ணி அவர் ஆளே இல்லாம ஆக்குறது வேண்டி பண்றாங்க, அவரோட அகேன்ஸ்டா நம்ம ஓட்டு எடுக்கிறதுக்கு வேண்டி பண்றாங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் தப்பு. அவரோட ஐடியாலஜி, அவர் ஆண்டனியோட ஐடியாலஜியோட பையனோட ஐடியாலஜி பாஜகவோட அலைன் ஆகுது. அதனால அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு. பிரதமர் மோடி வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதனால அவர் ப்ரூவ் பண்ணி காட்ட போறாரு. அது மாதிரி நிறைய கேஸ் இருக்கு. நீங்க கேரளால எடுத்து பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் ஒருத்தர் வந்து ஒரு யங்ஸ்டருக்குலாம் கேண்டிடேட் கொடுத்துருக்காங்க. ஏன் ப்ரூவ் பண்ணி காட்டுறது அளவுக்கு திறமை இருக்கு. அதனால ஃபேவரிசமோ அதெல்லாம் வந்து ஒண்ணுமே கிடையாது பாஜகல. ப்ரூவ் பண்ணா உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்க போறாங்க. நீங்க யூனிக்கா இருக்கணும், 10ல 11ஆ இருக்கக்கூடாது. அந்த ஒண்ணு வந்து டிஃப்ரெண்டா இருக்கணும். அதுதான் நான் பாஜகல பாக்குற டிஃபரன்ஸ்.
வெஸ்ட் பெங்கால்ல வந்து நீங்க வெளியிட்ட அந்த வேட்பாளர் பட்டியலேருந்து வெஸ்ட் பெங்கால்ல இருந்து பவன் சிங் அப்படின்றவர் வந்து கட்சியை விட்டு இப்ப விலகிட்டார்.
கரெக்ட்.
அவர் வந்து எதனால விலகுனாரு, அவர் வெளியில வந்தாரு, அவரோட பர்சனல் இஷ்யூஸ். அவருக்கு நாங்கள் சீட்டு கொடுக்காம விலகுன, சீட்டு கொடுத்து அவரோட பர்சனல் கமிட்மெண்ட்ஸ்ல அவர் வந்து சொல்லியிருக்காரு, ஓப்பனாக வந்து அவர் ட்வீட்ல பண்ணியிருக்காரு, due to personal reasons I withdraw my candidature.
ம்
இப்போ இதை வந்து நீங்கள் இதை வந்து ஒரு பொலிட்டிசைஸாக பண்ணாமல் அவருக்கு வேற ஏதோ கமிட்மெண்ட்ஸாக இருந்திருக்கலாம். அதனால வேற கண்டிப்பாக லாஸ்ட் டைம் அதே கான்ஸ்டுவன்சியில் அன்சோல்னு நினைக்கிறேன், அந்த கான்ஸ்டுவன்சியில் ஜெயிச்ச ஆள் நம்ம ஆளு தான், பிஜேபியில் நின்னதுதான்.
ம்
அதனால இது வந்து விட்டு போன காரணம் வந்து ஒரு டிஸ்அக்ரிமெண்ட்டோ அதனால கிடையாது.
ஏன்னா ஒரு டிஸ்கஷன் நடத்தி அந்த கேண்டிடேட் கூட பேசி தானே அந்த இடத்துல போடுவாங்க. இன்னைக்கு பட்டியல் வரும்னு தெரியும், அது வர்றதுக்கு முன்னாடி கூட வந்ததுக்கு பிறகு அப்படி ஒருன்றது ஒரு பிளாக் ஃபிளிப் மாதிரி சொல்றாங்களே.
நீங்க அப்படி ஒன்று பாக்குறீங்க. இதே டெல்லியில கௌதம் கம்பீருக்கு வந்து பிஜேபி ஃபோர்ஸ் பண்ணாங்க, திருப்பி நில்லு நீ ஜெயிப்பன்ட்டு. ஆனா அவரே வேணான்ட்டார், ஏன்னா டியூ டு கிரிக்கெட் கமிட்மெண்ட்ஸ். அதனால ஒரு அக்ரிமெண்ட் நடக்கும், டாக்ஸ் நடக்கும் பிஃபோர். பட் அந்த டாக்ஸுக்கு முன்னாடி இல்ல பின்னாடி அவங்களுக்கு என்ன வேணா பர்சனல் இதெல்லாம் நடக்கலாம். இவருக்கு கிரிக்கெட் கமிட்மெண்ட்ஸ் இருந்தது போல கௌதம் கம்பீருக்கு, அதனால அவரே வேணான்ட்டாரு. ஆனா அவங்க கொடுக்க ரெடியா இருந்தாங்க. இங்க வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் இவருக்கு ஏதோ பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் வந்திருக்கு, அதனால இது கண்டிப்பா வெளியில வந்திருக்கு, அவர் வந்து வெளியில வரேன் இருக்காரு. அதனால இதை வந்து நான் வந்து ஒரு பெரிய இஷ்யூவா பார்க்கல. இது வந்து பிஜேபிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, இது அவரோட பர்சனல் கமிட்மெண்ட்ஸ்னால அவர் வெளில வந்துட்டாரு.
அப்போ அதே லிஸ்ட்ல வந்து ராஜ்யசபால முன்னாள் எம்பியா இருந்தவர் தான் சுரேஷ் கோபி அவர்கள், ஆக்டர். கேரளாவில் அவர் வந்து மறுபடியும் அதே திருச்சூர் கான்ஸ்டியூன்சில தான் போட்டிருக்காங்க. ஸோ என்னன்னா ஆல்ரெடி இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி சுரேஷ் கோபி அவர்கள் மேலே ரிப்போர்ட்டர் மேலே வந்து தவறாத விதமாக அவர் தொட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் வந்து இருக்குது அவர் மேலே. இப்போ அது இல்லாமல் நேற்று வந்து ஒரு இடத்துலையும் வந்து ஒரு அம்மா வந்து ஒரு ஹெல்ப் கேட்டப்போ அந்த இடத்துல வந்து அவர் உங்களுடைய அங்கே இருக்க கட்சிக்காரர்கிட்ட கேளுங்க, கம்யூனிஸ்ட் கிட்ட கேளுங்க, எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க அந்த மாதிரி அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி அவங்க கிட்ட, ஏன்னா ஒரு ஹெல்ப் பண்ண வரவங்களுக்கு பண்ணுறவங்க தான் அந்த கேண்டிடேட்ஸ். அப்படிப்பட்ட ஒரு பர்சன் அங்கே அவருக்கு வந்து ஒரு பேக் ஃபேஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அந்த நிலைமையில இவர் ஒரு கேண்டிடேட்டை போட்டால் அங்கே என்ன ஒரு இதில் போட்டிருக்கீங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு.
நான் ஒன்று சொல்லட்டுமா, பர்சனலாக நான் சொல்கிறேன், சுரேஷ் கோபி நீங்கள் யார்கிட்ட வேணால் கேரளாவில் கேளுங்க, அவர் வந்து வெரி ஹெல்பிங் கேரக்டர்.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் சொல்கிற அலிகேஷன் நான் இந்த ஒரு ரிப்போர்ட்டர் அதில் அது அது இன்னொரு அது இன்வெஸ்டிகேஷன் ஓடிட்டு இருக்கு, அதுக்கு எதுவும் இது வரல, ஃபைனல் இது வரல, காலர்.
ஆ
இப்போ அதில் தப்பு பண்ணியிருந்தா நீங்கள், நான் வந்து கண்டிப்பாக I will stand for any right of a woman or reporter or a man.
ம்
But ஆனால் நம்ம அலிகேஷனை வந்து வச்சு நம்ம அக்யூஸ் பண்ணக்கூடாது ஒரு பர்சனை. ஆஸ் அ கேரக்டர் பாருங்க, அவர் கண்டிப்பாக இந்த வாட்டி திருச்சூர் கான்ஸ்டுவன்சியில் 100% அவர் ஜெயிப்பாருன்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து கண்டிப்பாக Indian politics and especially in கேரளாவில் நம்மளுக்கு தேவை.
நீங்க என்ன எனக்கு ஒரு டவுட் வருதுன்னா, அவர் முன்னாடியும் அப்படிதான் அவர் பண்ணிட்டு இருந்தார். ஆஸ் அன் ஆக்டரா அவர் அதை ஃபர்ஸ்ட் காலத்தை தொடரும் போதே அவர் வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தன்னுடைய மகளை இழந்ததுக்கு அப்புறம் அதுக்கான ஃபவுண்டேஷன் விஷயமா பண்ணிட்டு இருந்தார். பட் ஸ்டில் அப்போ இருந்த எலெக்ஷன்ல அவர் தோத்துட்டாரு. அப்போ இப்போ எப்படி அவர் ஜெயிப்பார்? ஏன்னா இப்போ அலிகேஷன்ஸ் வருது. அப்போ அலிகேஷன்ஸ் இல்லை, இப்போ அலிகேஷன்ஸோட அவர் இருக்கும்போது எப்படி அவர் வந்து அங்கே ஒரு வின்னிங் சைடா இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இந்த அலிகேஷன்ஸ் வந்து அக்யூஸ் ஆயிடுச்சா? இந்த அலிகேஷன்ஸ்
பட் ஸ்டில் நம்ம நாட்டுக்கு ஒரு அலிகேஷன், ஏன்னா ஒரு வீடியோ ப்ரூஃப் இல்லையா அந்த ஜேர்னலிஸ்டோட விஷயம், ஒரு வீடியோ ப்ரூஃபாக இருக்கும்போது மக்கள் கண்ணில் வந்து அது அப்படித்தானே தெரியும்.
இப்போ இந்த அலிகேஷன்ஸ் வந்து நீங்க சொல்றது ஓகே, வீடியோ ப்ரூஃப் இதெல்லாம் கரெக்ட்.
ம்
பட் இந்த அலிகேஷன்ஸ் வச்சு பீப்புள் வந்து ஜட்ஜ் பண்ணிட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரமா. முன்னாடினா நம்ம வந்து கண்டிப்பா ஒரு 10 வருஷம் முன்னாடி எடுத்துங்களேன், இல்லை ஒரு 5 வருஷம் முன்னாடி கண்டிப்பா அலிகேஷன்ஸ் நம்ம சொல்றது வாயை வார்த்தை வச்சு நம்பிடுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் ப்ரூவ் பண்றது வரைக்கும் யாரும் கிடையாது. எவ்வளோ கேஸ் அலிகேஷன் ஆகி அக்யூஸ் நினைச்சோம், லாஸ்ட்ல அக்யூட்டட் ஆயிட்டாங்க.
ம்
அதனால அலிகேஷன்ஸை வச்சு நம்ம என்னைக்குமே ஒரு பர்சனை ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அது வந்து நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா, அவர் தொடங்க ஆக்டராலேருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து கண்டிப்பா நீங்க எடுத்து பாருங்க, அவர் ஒரு ஹியூமானிட்டேரியன் சர்வீஸாக தான் பண்றாரு. அவருக்கு காசு பார்க்கவோ அவர் இதுக்கு வரல, அவரு பப்ளிக் சர்வ் பண்ண வந்திருக்காரு.
ம்
கண்டிப்பா நான் சொல்றேன், திருச்சூர் ஆகட்டும் எந்த constitute is a very forceful leader. இன்னைக்கு அங்க நீங்க போய் கேரளால போய் கேட்டீங்கன்னா, ஏன்னா அவர் வந்து அவரோட விஷன், அவருக்கு அங்க கண்டிப்பா தமிழ் கேரளாவை எப்படி மாத்தணும், எப்படி நம்ம கொண்டு போகணும்னு அந்த ஒரு விஷன் இருக்கனால கண்டிப்பா அவர் ஜெயிப்பாருன்னு எனக்கு 100% கான்ஃபிடென்ட் இருக்குது.
அது மாதிரி இதே வேட்பாளர் பட்டியலில் இப்போ இருக்க நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஜெய்சங்கர் அவர்கள் இந்த பட்டியலில் இல்லை. ஸோ அதுக்கு ஒரு எதிர்கூற்று என்ன சொல்லப்படுதுன்னா, நிற்க வச்சா ஜெயிக்க மாட்டாங்க, நம்ம வந்து ஒரு தோல்வியான ஒரு தோற்ற கேண்டிடேட்டை கொடுத்து நம்ம ஒரு மத்திய அரசு பொறுப்பு கொடுத்தா சரியா இருக்காதுனால அவங்க கேண்டிடேட்டாகவே போடாமல் அவங்களுக்கு திரும்பவும் அதே மாதிரி ஒரு பொறுப்புகள் வந்து வித்தவுட் பீப்புள் எலெக்ஷன் வந்து போட போகிறாங்க.
நீங்க ஒன்று சொல்லட்டுமா, இந்த லோக்சபா வச்சு நீங்க ஜட்ஜ் பண்றீங்க ஒரு பர்சனோட கேப்பபிலிட்டின்னா அது தப்பு. லோக்சபா இல்லாம இன்னைக்கு ஜெய்சங்கர் நம்ம ஃபாரின் பாலிசி யாரால இவ்வளோ ஃபாரின் பாலிசி நம்ம இன்னைக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோம், நம்ம ஜெய்சங்கர்னால தான். அவரு வந்து இன்னைக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இன்னைக்கு நம்ம ஃபாரின் பாலிசி இருக்குன்னா அவரு ஜெயிக்க முடியாதா என்ன லோக்சபால நின்னா?
அப்போ நிற்க வைக்க வேண்டியதானன்ற கேள்விதான் எழுது.
அது வேற. ஸோ ஒரு லோக்சபா அண்ட் ராஜ்யசபா டிசைட் பண்ணும்போது அது ஈக்குவல் சான்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இப்போ இவரெல்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் மெம்பர் நம்ம ஃபாரின் பாலிசி, நம்ம டெவலப்மெண்ட்டுக்கு, ஒரு நேஷன் பில்டிங்க்கு. ஸோ இதுக்கு ஆனால் வந்து லோக்சபால பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குற ஒரு கேண்டிடேட் ஆல்ரெடி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, வெயிட் பண்ணி. ஸோ அவருக்கு லோக்சபா கொடுத்து இவருக்கு ராஜ்யசபா கொடுப்பாங்க. அதே கேண்டிடேட்டுக்கு டேரக்டா ராஜ்யசபா கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா, நீங்க ஒரு ப்ராக்டிகலா இது வந்து பிஜேபி டிசைட் பண்றது மேல ஹையர் இது அத்தாரிட்டி. பட் நான் ஒரு பர்சனா நான் ஒரு என்னோட ஆங்கிள் இருந்து சொல்றேன், ஜெய்சங்கர்னு ஒரு கேண்டிடேட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேண்டிடேட். அதே டைம்ல அது இன்னொரு கேண்டிடேட் இருக்கிற வெயிட் பண்றவர், அவருக்கு வந்து ராஜ்யசபால வந்தா he will not major impact. அதே பாத்தீங்கன்னா அவர் லோக்சபால நின்று அவர் ப்ரூவ் பண்ணி அவரோட கான்ஸ்டிடுவன்சில அவர் இது பண்ணுவார். ராஜ்யசபால பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அண்ட் ஜெய்சங்கர் வந்து கண்டிப்பா வந்து வெரி இம்பார்ட்டன்ட் பீப்புள் தான் தோணும். அதனால அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கறதுல அதை வந்து லோக்சபால ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்றது வந்து முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா it is very evident that they're very important people. அவங்க கண்டிப்பா நீங்க போய் நிர்மலா சீதாராமனை தமிழ்நாடுலயோ இல்லை கர்நாடகாலையோ ஜெய்சங்கரையோ குஜராத்லயோ இல்லை தமிழ்நாடுலயோ நிக்க வச்சீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்க போறாங்க. ஏன்னா அவ்வளோ பண்ணியிருக்காங்க மக்கள். இன்னைக்கு யார் ஃபிஷர்மேன்லாம் கூட்டிட்டு வர்றது தமிழ்நாடுக்கு? ஸ்ரீலங்கா இஷ்யூ ஆகட்டும், இல்லை ஃபாரின் பாலிசியில வந்து இப்போ நம்ம 3 நேவி மேனை, எக்ஸ் நேவி பர்சனை நம்ம யூஏஇலேருந்து கொண்டு வரலையா, அராப்லேருந்து. அதனால வந்து நம்ம ஜெய்சங்கர் வந்து அவரோட பாலிசி, அவரோட டேர்ம் வந்ததுலேருந்து தான் இன்னைக்கு ஃபாரின் பாலிசி வந்து இவ்வளோ நம்ம ஒரு ஸ்ட்ராங்கா இந்தியா ஒரு ஃபைட் பேக் கொடுக்குற அளவுக்கு நம்ம இருக்கோம். அதனால கண்டிப்பா வந்து அவங்களாம் வந்து கண்டிப்பா ராஜ்யசபால சொல்றது வந்து நான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுப்பேன். நான் இந்த பாலிடிக்ஸை பார்த்து நான் ஏன் லோக்சபால ஜெயிக்க மாட்டாங்கன்னு நான் கண்டிப்பா மக்கள் அவங்களுக்கு இருக்கிற கூட்டம் யாருக்கும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு மக்கள் மேல ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு அவங்களுக்கு. அவர் அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. இல்லை அதே நிர்மலா சீதாராமன் ஃபினான்ஸ் மினிஸ்டரா எவ்வளோ ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நம்மளோட ஃபினான்ஷியல் க்ரோத் எவ்வளோ இந்த லாஸ்ட் டேர்ம், லாஸ்ட் குவார்டர் 8.4%.
ம்.
இதே 2014ல இதே ஃபினான்ஷியல் க்ரோத் எவ்வளோ இருந்தோம்? 4.4% இருந்தோம். இன்னைக்கு 8.4% இன்ஃபிளேஷனை மெயின்டைன் பண்ணியிருக்கோம். அதனால கண்டிப்பா மக்கள் இதெல்லாம் பார்க்க தானே செய்றாங்க. அதனால கண்டிப்பா அவங்களுக்கு லோக்சபால நின்னாலும் ஜெயிக்க தான் போறாங்க. ஆனா அதே லோக்சபா சீட்டு யாருக்கும் வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு லோக்கல் பர்சன் கொடுக்குறாங்க. அந்த அந்த ஸ்டேட்ல இருந்து, அந்த ஸ்டேட்ல இருந்து அந்த பர்சன் ஜெயிச்சா அவன் ஒரு கான்ட்ரிபியூஷன் டு the society பண்ணுவான். அந்த இதுக்கு அவன் எடுத்துட்டு போய் மேல பார்லிமெண்ட்ல சொல்லுவான். அப்போ அந்த அவனோட கான்ஸ்டுவன்சில அது ஒரு டெவலப்மெண்ட் நடக்கும். அப்படி பாக்குற ஆங்கிள் தான் பிஜேபி. இதே டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ் ஆகட்டும், இதே நெப்போட்டிசம் ஆகட்டும், காங்கிரஸ் டிஎம்கே இந்த மாதிரி நடந்திருக்கே நடக்குது. சொந்த பையன் நின்றுப்பான், இல்ல சொந்த மாமா நின்றுப்பாங்க. அதனால இதுதான் பிஜேபிக்கும் அதர் பார்ட்டிஸ்க்கும் டிஃபரன்ஸ்.
மோடி மேல வந்து ஆல்ரெடி வந்து ஒரு அலிகேஷன் என்ன இருக்குன்னா, அவர் வந்து அம்பானி அதானிக்கு வந்து தான் இந்த அரசியல் பண்றாரு, அவர் பிஎம்மா இருக்காரு, இங்க இருக்க மக்களுக்கு இல்லை அப்படின்ற இந்த அலிகேஷன் டைம்லயே அம்பானி அவருடைய மகன் மருமகள் திருமணம் நடந்துட்டு இருக்க இந்த நிலையில ஜாம்நகர் உடைய அந்த ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து சிறப்பு சலுகைகள் வந்து அவர் கொடுத்திருக்காரு. அது வந்து எப்படி ஏற்புடையதா மாறும்?
ஆனா இதுக்கும் பாலிடிக்ஸ்க்கும் சம்மந்தமே இல்லை. ஏன் இது கம்பேர் பண்றாங்கன்னு தெரியல. அம்பானி வந்து ஒரு பிசினஸ் மேன், அவர்கிட்ட இல்லாத காசு இன்னைக்கு யார்கிட்ட இல்லை. அவர் ஒரு ஸ்பெண்ட் பண்றாருன்னா இன்னைக்கு 1000 கோடி வச்சு அவரோட ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்றாருன்னா அது எவ்வளவு எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆகுது பின்னாடி தெரியுமா? எவ்வளவு எம்ப்ளாய்மெண்ட், ஒரு ஸ்டேஜ் போடுறதுல இருந்து ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில இருந்து எல்லாமே நம்ம அதுல அந்த இண்டஸ்ட்ரிக்கு நம்ம ஜிஎஸ்டி பே பண்றோம். ஸோ அங்க ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட், ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுது. அந்த ரெவன்யூ வச்சு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆகுது. அவர்கிட்ட காசு இருக்கு, அவர் பண்றாரு. இது ஏன் நீங்க மோடி உள்ள கொண்டு வந்து மோடி வந்து இவ்வளவு இது பெனிஃபிட் பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, ஏன்னா ஒரு ஏர்போர்ட்டுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுத்திருக்காரு, சர்வதேச அந்தஸ்து.
தப்பு மேடம். அந்த ஜாம்நகர் யார் மேடம் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணா? திருபாய் அம்பானி தானே பண்ணாங்க. இதே கூட்டம் காங்கிரஸோ இதே மக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, அங்க மேங்கோஸ் க்ரோ பண்ணும்போது ஜாம்நகர்ல இந்த மேங்கோஸ் சக்சஸ் ஆகாது, திருபாய் அம்பானி பிளான்டேஷன் பண்ணும். இன்னைக்கு Reliance is the biggest exporter of mangoes from Jamnagar, biggest exporter. அதனால நீங்க பாருங்க, அவங்க வந்து ஒரு பிசினஸ் குரூப், இது மோடி வந்து ஒரு பொலிட்டிக்கல் இது. நீங்க வந்து இது ரெண்டுத்தையும் இவர் ஒரு ஃபேவர் கொடுக்குறாரோ அப்படியெல்லாம் நினைக்காது. அவர் முடியாத அம்பானியால வந்து செலவு பண்ணி பண்ண முடியாத ஒரு இப்போ நம்ம ஒரு ஜாம்நகர் ஒண்ணுமே இல்லாத ஜாம்நகரை ட்ரை லேண்ட் பேரன் லேண்டை வந்து இவ்வளோ டெவலப் பண்ணியிருக்காருன்னா it is a small gesture of gift for him.
ஏன்னா ஒரு திருமணத்துக்காக ஒரு அரசியல்ல இருக்க ஒரு பிரதமரை வந்து ஒரு இதுக்கு வந்து ஒரு சர்வதேச அந்தஸ்து கொடுக்குறாரு, ஒரு திருமணத்துக்கு ஒரு சிறப்பு சலுகையா அதை பண்றான்ற போது அது பொலிட்டிக்கலா தானே அது பார்க்கப்படும்.
அப்படிதான் இது நம்ம பொலிட்டிக்கலா பாக்குறோம். அதுதான் நம்ம மீடியாவோட ப்ராப்ளமே அண்ட் நம்ம மக்களோட ப்ராப்ளம். இது நான் மீடியான்னு சொல்ல மாட்டேன். மீடியா ஒரு டாபிக் எடுக்குது, அந்த டாபிக்கை மக்கள் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் பாக்குறாங்க. அதை நம்ம வந்து தப்பான நோக்கத்துல தான் பாக்குறோம். ஆனா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஸ்மால் கெஸ்டர் ஆஃப் கிஃப்டா தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது இது அவர் அந்த சிட்டியே டெவலப் பண்ணியிருக்காரு, அந்த இடத்தையே அவர் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதனால இது வந்து நம்ம வந்து பொலிட்டிக்கலா ஒரு ஆங்கிள் பார்த்து நான் வந்து இதை கண்டிப்பா வந்து பார்க்க மாட்டேன். அதே மாதிரி மக்கள்கிட்ட அதை தான் சொல்றேன், நம்ம நல்லது நல்லதை பார்த்து போகணும். எல்லாத்தையும் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே அம்பானி அதானி, ஆன்டி அம்பானி ஆன்டி அதானின்னு ஒன்று நிக்கிறாங்க காங்கிரஸ். இதே அம்பானி அதானி இல்லைன்னா இன்னைக்கு வந்து ரேட் எல்லாம் கம்மியா இருக்குமா? இவங்க மோனோபொலி, ஃபாரின் கம்பெனிஸோட மோனோபொலியை ஸ்டாப் பண்ணாங்க. இன்னைக்கு நம்ம மக்களுக்கு பண்றாங்க, நம்ம மாஸ் பாப்புலேஷனுக்கு சர்வ் பண்றாங்க. வெதர் ரீட்டைல் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், வெதர் டெலிகாம் ஆகட்டும், வெதர் பெட்ரோலியம் ஆகட்டும், எதாகட்டும், நம்ம மக்களுக்கு நம்ம சர்வ் பண்ணும்போது தான் நம்மளோட காஸ்ட், ப்ராடக்ட் காஸ்ட் கம்மியாகும். அதனால நீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க நம்ம நாட்டுக்கு நல்லதுதான் பண்ணிருக்காங்க தவிர இவங்க நம்ம நாட்டுக்கு கெட்டது பண்ணதில்லை. என்னது கெட்டது பண்ணிருக்காங்க? நம்ம மோனோபொலி, ஃபாரின் கம்பெனி மோனோபொலிஸ் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணாங்க. அது வந்து காங்கிரஸ்க்கு ரொம்ப இதா போயிடுச்சு, அகேன்ஸ்டா போயிடுச்சு. ஏன்னா அவங்க எல்லாம் அங்கேருந்து கமிஷன் வாங்கிட்டு இருந்தாங்க ஃபாரின் கம்பெனிஸ். அதனால நம்ம வந்து நம்ம நாட்டு நம்ம பிசினஸ் மேனுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணோம் என்னைக்குமே.
இப்போ டெல்லியில் வந்து விவசாயிகள் போராட்டம் நடந்துட்டு இருந்து அண்ட் இது ஒரு ஸ்டாப்ல இருந்தது. அண்ட் அகைன் வந்து நாளைக்கும் அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த விவசாயிகளோட பிரச்சனை என்ன அப்படின்றத மோடி அவர்கள் வந்து முன்னிறுத்தி என்ன விஷயம் அப்படின்னா, டிஎம்சி கட்சி வந்து வெஸ்ட் பெங்காலில் அந்த ஒரு இஷ்யூ பண்ணப்போ மோடி அவர்கள் நானே வந்து அதை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் போயிருந்தார். ஸோ அந்த ஒரு விஷயத்த ஏன் வந்து டெல்லியில் அது காட்டல, தலைநகரம் இல்லையா? ஸோ அந்த எலெக்ஷன் இந்த டைம்ல அங்கே வந்து அந்த விஷயத்தை வந்து அவங்க சரி பண்ணிடலாம் இல்லையா?
இந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் வந்து எலெக்ஷன் வரும்போது தான் இவங்க வருவாங்க. இந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்டோட ஸ்டோரி நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபார்மர் இந்த லென்டில் தால் இருக்குல்ல, இதை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். எங்கேருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம்? Australia, Canada, Netherlands. இந்த காங்கிரஸ் வந்து எல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. கனடாவில் இதுக்கு வந்து ஒரு இது பிளாக் செயின் ஆஃப் கமிஷன்ஸ்ன்னு. இது இல்லை காங்கிரஸ் இன்வால்வ், எல்லாமே இன்வால்வ். நான் இதோட ஸ்டோரி சொல்கிறேன். நம்ம வந்து முன்னாடி எல்லாமே இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு கண்ட்ரி க்ரோ ஆகணும்னா நம்ம டொமஸ்டிக் யூஸ்க்கு நம்ம சப்ளை பண்ணாதான் அந்த கண்ட்ரி அன்னைக்கு வளர்ச்சி வரும். இன்னைக்கு பாரு, முன்னாடி இந்த இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த காங்கிரஸ்ல இருக்கிற பஞ்சாப்ல இருக்கிற அமரேந்தர் சிங், அப்புறம் நம்ம கமல்நாத், அதுக்கப்புறம் நம்ம பதால் இருக்கார்ல அவரு, இவங்க எல்லாம் வந்து கனடாவில் டை வச்சிருந்தாங்க. கனடாவில் போயிட்டு இந்த சிக்ஸ்ட்ட போயிட்டு எல்லார்ட்டையும் இவங்கள்ட்ட வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்க, அங்கேருந்து எனக்கு சப்ளை பண்ணுங்கன்னாங்க. இவனுங்க எல்லாம் மிடில் மேனா கமிஷன் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த குரூப் வந்து கலிஸ்தான் குரூப்போட இது. என்னைக்கு மோடி இதை பேன் பண்ணாரோ அவங்களுக்குலாம் அந்த வேலை போயிடுச்சு. இம்போர்ட்டை பேன் பண்ணாரோ அவங்க வேலை போனோன்னே அன்னைக்கு அவங்க நம்மளுக்கு அகேன்ஸ்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட பின்னாடி ஃபுல்லா ஃபண்டிங் எல்லாம் சைனா, கலிஸ்தான் குரூப்ஸ் இவங்க எல்லாம் பண்றது. எதுக்கு பண்றது? அவங்களுக்கு பிசினஸ் போயிடுச்சு. ஏன் மோடி என்ன சொல்றாரு, இதை இம்போர்ட்டை பேன் பண்ணி நம்ம இடத்துல ப்ரொடியூஸ் பண்ணி நம்மளே கன்சம்ஷன் பண்ணுங்க. டொமஸ்டிக் கன்சம்ஷன் தான் ஒரு நாட்டை வெளி மேலே எடுத்துட்டு போகும் என்னைக்குமே. அதனால தான் இன்னைக்கு சைனா சக்சஸ்ஃபுல் மேடம். ஏன் ஸ்டீல் ப்ரொடியூஸ் ஆகட்டும், ஃபுட் ப்ரொடியூஸ் ஆகட்டும், எல்லாமே இன்டர்னல் கன்சம்ஷன் யூஸ் ஆகுது. மாஸ் பாப்புலேஷன் நம்ம வந்து 1.5 பில்லியன் பீப்புள் இருக்கும். அப்போ நம்மளோட மாஸ் பாப்புலேஷனுக்கு நம்ம சப்ளை பண்ணாதான் நம்ம ஒரு நாடு வளரும். ஸோ அதனால நம்மளோட டொமஸ்டிக் கன்சம்ஷனுக்கு வேண்டி நம்ம இம்போர்ட்டை பேன் பண்ணி நம்ம மோடி வந்து நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணணும்னு. அதனால இவங்க வந்து இந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் வந்து அவங்களுக்கு அடிப்படுது, அடிபட்டோன்னா காசு வரல, இது பண்றது எல்லாம் ஒரு இன்டர்லிங்க் செயின். அதனால கண்டிப்பா இது வந்து இந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் வந்து நீங்க 100% பாத்தீங்கன்னா it is a completely funded program. So அதனால நான் இதுல டிபேட்டே பண்ண மாட்டேன். இது வந்து very against the nationalist.
So saying that not even a farmer is there சொல்றீங்க?
மேடம், நம்ம ஃபார்மர்ஸ்க்கு நம்ம மோடி என்ன மேடம் திட்டம் பண்ணல, என்ன ஸ்கீம் பண்ணல?
இல்ல, அந்த டெல்லியில வந்து ஒரு ஃபார்மர் கூட இப்போ இல்லைன்றீங்களா? அந்த ப்ரொடெஸ்ட்ல எல்லாமே காலிஸ்தான் தான் இருக்கு.
எல்லாமே அதுதான் மேடம். எல்லாம் ஃபண்டு காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த கூட்டம் மேடம் இது. இது வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டிட்டு வந்த கூட்டம் கிடையாது. இதெல்லாம் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த கூட்டம் அது. ஏன் நம்ம ஒரு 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 ரியல் ஃபார்மர் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காருன்னா ஏன் நம்ம கவர்மெண்ட் பண்ணாதுன்னு நினைக்கிறீங்களா? நம்ம ஏன் நம்ம அவ்வளோ ஸ்கீம்ஸ் பண்ணியிருக்கோம் ஃபார்மர்ஸ்க்கு? எவ்வளோ ஸ்கீம்ஸ், அந்த 6,000 ருபீஸ் ஸ்கீம் ஆகட்டும், ஃபார்மர்ஸோட அந்த எம்எஸ்பி ஸ்கீம் ஆகட்டும், ஏன் நெகோஷியேட் பண்ணலையா என்ன? நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஒரு சிட்டிசன் ஆகட்டும், ஏதோ ஒரு ஆர்கனைசேஷனுக்கு இல்லை ஒரு இதுக்கு குரூப்புக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா அது கண்டிப்பாக here out பண்ணுவாங்க. அந்த ப்ராப்ளம் ரியலிஸ்டிக்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது சால்வ் பண்ணுவாங்க. சால்வ் பண்ணாமல் இல்லாத எந்த கவர்மெண்ட்டும் கிடையாது.
ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஃபார்மர் ப்ரொடெஸ்ட் நடந்திருக்கு இல்லையா?
இல்லைன்னா அடுத்த வாட்டி ஓட்டு வராது.
ஸோ அப்போ வந்து அவங்க போட்ட அந்த விஷயத்தை வந்து விட்ராவல் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா அன்னைக்கும் என்ன சொன்னீங்கன்னா, அன்னைக்கும் அங்கே இருந்தது வந்து உண்மையான ஃபார்மர்ஸ் இல்லை, அகைன் தேர் காலிஸ்தான் தான் அப்பவும் இருந்தாங்க அப்படின்னு.
ஏன் மேடம்?
ஸோ அவங்க தான் அப்பவும் இருந்தாங்க அப்படின்னு அதை வந்து திரும்ப விட்ராவல் பண்ண வேண்டிய தேவை இல்லை இல்லையா?
ஆமாம் மேடம், அப்போ அந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் இவ்வளோ நாள் ஆச்சு. நீங்கள் அந்த நியூஸ்லாம் பார்த்தீங்களா இல்லையா? அது ஒரிஜினலாக ஃபேக்கான்ட்டு ஃபண்டு பண்ணாங்களா இல்லையா? சென்னையிலேருந்து ஒருத்தர் ஃபண்டு பண்ணாரா இல்லையா? எல்லாருக்கும் அந்த news வந்தது
அப்போ அது வந்து உண்மைத்தன்மை இல்லைன்னா மோடி அவர்கள் எதற்கு அதை வந்து விட்ராவல் பண்ணாங்க? ஃபார்மர்ஸே இல்லை, அது இந்த காலிஸ்தான் தேர்னா எதுக்கு பண்ணியிருக்காங்க?
மேடம். இது வந்து ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ. இது எலெக்ஷனை நோக்கி பயந்து விட்ரா பண்ணவே இல்லை. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. BJP is very clear on its stance. இந்த அக்ரிகல்ச்சரல் பில்லை வந்து விட்ரா பண்ணது வந்து வேற ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூனால தான் தே விட்ரூ பேக். பட் இந்த ப்ரொடெஸ்ட் உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 100% funded by the Khalistan groups. அதனால நான் வந்து இதை வந்து பிஜேபி வந்து பயந்துகிட்டு விட்ரா பண்ணிச்சோ அப்படின்னு நான் நினைக்கவே மாட்டேன். கண்டிப்பா நான் சொல்றேன், நம்ம ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட்டை ஒரு நெகோஷியேட் பண்ணி தான் அதை விட்ரா பண்ணாங்க. புரியுதா? இதே எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி ஏன் மேடம் இவ்வளோ நாள் பண்ணல? அதுதான் என்னோட கொஸ்டின். இதே 6 மாசம் முன்னாடி இதே ப்ரொடெஸ்ட் திருப்பி பண்ணிருக்கலாம்ல முன்னாடியே, ஏன் எலெக்ஷன் வரும்போது பண்றீங்க? இதெல்லாம் ஒரு அஜெண்டா ஓரியன்ட் மேடம்.
ஸோ அப்பதான் அவங்க ஒரு லைம் லைட்ல தெரிவாங்க, அவங்களோட கோரிக்கைகள் வந்து மக்கள் கிட்ட போய் சேரும், இல்லை வந்து ஒரு பிஎம் கிட்ட போய் சேரும் அப்படின்றதுக்காக இருக்கு.
அது நான் அவங்க நினைச்சுக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சொல்றேன், பிஎம்க்கு தெரிஞ்சிருந்தா இது ஒரு பிஎம் இல்லாத டீமா என்ன ஃபார்ம் பண்ணி ஏன் என்ன ப்ராப்ளம்னு கேட்குது மேடம். இன்னைக்கு இருக்கிற டீம், பிஎம் கிட்ட இருக்கிற டீம் வந்து they work round the clock. அதனால கண்டிப்பா எல்லாரோட ப்ராப்ளம்ஸை here out பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கும் நெகோஷியேட் பண்ணி சால்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து சும்மா ஒரு ஃபண்டிங் ஓரியன்ட் பண்ணி ஆன்டி பிஜேபி மோட வேவ் கிரியேட் பண்ணணும்னு பாக்குறாங்க. ஆனா இது ஒரு ரியாலிட்டி பாத்தீங்கன்னா 1% கூட அங்க வந்து இந்த வேவ் வந்து ரீச் ஆகல. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு வெரி ஓல்ட் லேடி, அவங்க வந்து கேக்குறாங்க இந்த மாதிரி, ஏன் மக்களை எங்களெல்லாம் டிராஃபிக்ல பிளாக் பண்ணி டிஸ்டர்ப் பண்றீங்க, உங்களோட நீட்ஸ் ஸ்டாப்பே ஆகாது லைஃப்ல, உங்களுக்கு வாண்ட்ஸ் வந்து மோர் அண்ட் மோர் தான் இருக்க போகுது, இது வந்து எல்லாமே கொடுத்தாலும் கவர்மெண்ட் நீங்க ஹாப்பியா இல்லைன்னு அங்க இருக்கிற லேடி சொல்றாங்க. அப்ப இதோட மீனிங் என்ன? இவங்க வந்து ஒரு சும்மா ஒரு போராட்டம் பண்ணணும், ஒரு சும்மா ஒரு அஜெண்டா ஓரியன்டா ஒரு பேக் ஒரு வேவ் கிரியேட் பண்ணணும், ஆன்டி மோடி வேவ் கிரியேட் பண்ணணும், ஆன்டி பிஜேபி வேவ் கிரியேட் பண்ணணும்னு இவங்க பண்றாங்க. இது வந்து ரியாலிட்டியில பாத்தீங்கன்னா இது மக்களுக்கே பிடிக்கல, அங்க இருக்கிற மக்களுக்கே பிடிக்கல. கண்டிப்பா இது ஒரு 1% கூட இம்பாக்ட் ஆகாது பிஜேபியோட இந்த எலெக்ஷன்ல. அதுதான் நான் சொல்லுவேன்.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.